மருந்து நாட்டு மருந்து எல்லாம் சாப்பிட்டு இன்னும் அந்த நேரம் நல்லாவும்
ஆமா, லட்டு ரவி ராவ், பெங்களூர் லட்சுமி அம்மா, அவங்க தீபாவளி போனதுக்கு லட்டு.
இடுப்பு வலி, கழுத்து வந்து கழுப்பு ரொம்ப ப்ராப்ளம்னு
இப்ப ரெண்டு வழி இருக்கான்னு பாருங்க, முடியல.
குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.
ஏமா குறைச்சா இருக்கா?
இல்லை, குறைஞ்சிடாது.
குறைச்சா
ஆ, என் தங்க தான், என் தங்க.
இருக்கான்னு பாருங்க இப்ப.
கம்மியாயிடுச்சு, கம்மியாயிடுச்சு.
ஏமா பணம் சொல்றாங்கல்ல,
சொல்லலாம்.
வீட்டுல என்ன பண்ணணும் அதை போய் பண்ணோம்.
இடுப்பும் எலும்பு தேஞ்சிருக்குன்னு, இடுப்பும் எலும்பு தேஞ்சிருக்கு, எனக்கு போகலன்னு சொல்றாங்க.
பண்றது அவர்கள் இருப்பேன். உனக்கு உங்களுக்கு இருக்கும்போது இல்லை.
அதுதான் சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டா ஒன்றும் நல்லா இருக்கும்.
சரி, பண்றேன் பண்றேன்.
அம்மாவுக்கு
இதை நான் சொன்னவங்களும் வந்து சொல்றேன் போய்.
இந்த கால் நாங்கள் நடந்து தூக்கம் ரொம்ப வலி இருக்கும். கொஞ்ச நேரம் நின்றுட்டா நடந்து செருப்பு இல்லாமல் வீட்டில் நடக்கவே முடியும். வீட்டுக்குள்ள செருப்பு போட்டுதான் நடக்கணும்.
இருமா, நான் ஒன்றா பண்ணித்தரணும். உங்க வாழ்ந்து நான் என்ன பண்ண முடியும்? உங்க வழி எடுத்து விடுறேன், அப்புறமா ஒன்றா சொல்லுங்க. ஆணிக்கல் தான் ஆணிக்கலை நான் ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்த காலத்தை
எனக்கே இது வாங்கி சொன்னாங்க.
அதான் ரொம்ப
சுத்த உடம்பு வர விஷயம் நான் பண்றது தெரியலையா உங்களுக்கு? நான் பண்ணி வழி தரேன். குறைஞ்சுன்னா சொல்லுங்க, குறையணும்னு சொல்லுங்க. எனக்கு இருந்துக்கிட்டு தான் தெரியும். இப்போ தள்ளி பண்ணிட்டு சோத்திரம் போய் ஏன்னா ஆளுக்கு போவாங்க வருவாங்க, தடுமாறி கீழே வந்து கவனிச்சுங்க. அது ஒரு பிரச்சனை. அது எங்க போனீங்க?
ஏன் போனோம்?
12
இந்தா
மணிக்கு 12 மணிக்கு அந்த வீட்டில் யாரும்
டைமெல்லாம் போட ஆசிரியர் போறது உங்க எவ்வளவு நினைக்கிறாங்க. அதை பேச மாட்டீங்களே.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
அதை பேச மாட்டீங்க. இங்கதான் டைம் ஓடிங்க எனக்கு பையன். இங்க வந்து டைம் நான்லாம் காசை கொடுத்துட்டு 9 மணிக்கு போறேன், 3 மணிக்கு தான் பாட்டு வரேன்.
தெரியாது, என்ன ஆகும் தெரியாது.
வாடா எங்காரு பண்றது?
ஐயா
வண்டி வர வாய் திறக்க முடியல. ஆனா இங்க என்ன கேட்டுறீங்க. பரவாயில்ல, இங்க வந்தோடனே உங்களை வழியை குறைக்கிறாரு சரி, அதை பாராட்ட மாட்டீங்க.
டாக்டர் இல்ல, டாக்டர் முடியாத கூட நீங்க கைவிட்டாலும் அதை நினைக்க மாட்டீங்க.
உடனே ஓடணும்.
இல்லை, அதுதான்ப்பா தேடி வந்துருக்குது.
கொஞ்ச நேரம் எவ்வளவு வெயிட் பண்ணாலும் உட்கார உட்கார பிரச்சனை தீரும். இதுல
அதுதான் பொண்ணு பேசும்போது பார்க்கணும்ல.
பேர் என்னம்மா?
சரி.
நல்லா நல்ல பேர் தாம்மா. ஜோதி லட்சுமி. லட்சுமி வேற, ஜோதி வேற, லட்சுமி வேற. தெரியும் பேரு. அதான் லட்சுமியை கொஞ்சம் கொடுத்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா தாத்தா.
நீங்க
போதுமா? வாய் திறந்துங்க.
நல்லா இருக்குது.
காட்டுங்க. எல் என்ன போச்சு?
L4 L4 L5.
ஆமா, பொண்ணிங்க பார்த்தெல்லாம். டாக்டர் என்ன சொன்னாரு?
சார் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் வந்து பண்ணல, இங்கிலீஷ் மருந்து மட்டும் சாப்பிட்டு செட் ஆகலை, சித்தா மருந்து சாப்பிட்டு செட் ஆகலை, அப்படியே விட்டுட்டு வலி வரும்.
இப்ப பாருங்க இருக்கான்னு.
வழி இருக்கேன் பாருங்க.
இப்போ தெரியல, வலி தெரியல, நல்லா இருக்கு.
எங்க போச்சு?
வழி இல்ல, தெரியல, இல்ல எடுத்தாரு ஐயா.
நல்லா இருக்கு.
இருக்காமா?
இல்லை, அவ்வளோ வசதி இல்லை.
ஐயா எடுத்தாங்க.
வலி தெரியல.
குடிய
ஒரு 5 கிலோ வெயிட்டு கூட தூக்க முடியாது.
நான் பாத்துக்கிறேன், விடுங்க விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
உள்ள ஓட.
இருக்கா? என்ன பிரச்சனை? இருப்பா கழுத்தா.
சரி, ஊத்துட்டா என்ன பண்றது? அது பில்லி விடுறது நீங்க ஆரம்பிக்கிறீங்க. என்ன பண்றது?
சொல்லுங்க சும்மா
ஏம்மா?
வலி இல்லை, இப்போ நல்லா நல்லா இருக்கும்.
போச்சா? ஆபரேஷன் பண்ண சொன்ன டாக்டர்
ஒன்றும் சும்மாவே நல்லா இருக்கு. உங்கள் வைத்தியத்தில் இந்த நடு வரை மடக்கவே முடியல, வலி ஒரு 2 மாசமா
போச்சு. என்ன பண்ணணும்? வா வணக்கம். என்ன சார் சூப்பரா சார் உட்காந்து போயிட்டு
நல்லா இருக்கு. நாங்கள் ஆவடியிலேருந்து வரோங்க.
பிடிச்சிங்க
ஆவடியிலேருந்து வரோம். இடுப்பு வலி, L4 L5 problem, கால் கொலுசு போடுற ஜாயிண்ட்டு வலி அதிகமாக இருந்தது. 5 வருஷம் ஒரு 50,000 வரைக்கும் செலவு பண்ணியிருப்பேன். நான் நல்லா ஆகலை. அப்புறம் இங்கே தான் யூடியூப்பில் பார்த்தேன். ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால இங்கே வந்தேன். அன்னதானம்லாம் நல்லா சூப்பராக இருந்தது, சாப்பிட்டோம். காசு எதுவும் வாங்கலை.
லட்டு
லட்டு கொடுத்தாங்க. லட்டு ரொம்ப நல்லா இருந்தது, சாப்பிட்டோம். சாப்பாடும் நல்லா அருமையாக இருந்தது, திருப்தியாக சாப்பிட்டோம்.
அமெரிக்காவில் கொடுக்குறாங்க லட்டு.
ஐயா.
பணம் எதுவும் ஒரு ரூபா கூட வாங்காமல் எங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா திருப்தியாக இருக்குது. அன்னதானம்லாம் ரொம்ப மனசு சமாதானமாக இருக்குது.
மக்கள் தீபாவளி லட்டு இது
ஆனா தர்மம் ஒண்ணு உங்களால முடிஞ்சது. உட்காருங்க.
தரதாரு தரும்போது சொல்லணும். ஆமா, ரவி ராகுல் அமெரிக்கா இருக்காரு, லட்சுமி அம்மா பெங்களூர்ல. தீபாவளிக்காக ஸ்வீட்டோட போட சொன்னாங்க, ஸ்வீட்டோட சாப்பாடு ஆகுது. எப்படி என்ன நடக்குது? ஆஸ்பத்திரி போங்க. என்ன சொன்னாங்க? இருக்கான்னு பாரு, இருக்கான்னு பாருங்க.
கூட வந்தீங்களா? கூட வந்தீங்களா? கூட வந்தீங்களா? இப்படி வாங்கம்மா. ஐயா எப்படி செய்யணும் செய்யணும்.
வந்துச்சா? ரெண்டு தட்டு தான் தட்டணும். ஒண்ணு.
வீட்டுல போய் பண்ணணும்னா ஐயா உங்கதான் நான் என்ன பண்றேன், அந்த மாதிரி பண்ணணும் வீட்டுலன்னா அந்த ஸ்கூல் வச்சுமா
அது மேல ஸ்டூல வைங்க.
200 ரூபாய்.
அதான் சொல்லக்கூடாது. நீங்க எவ்வளோ 200 500 50 வச்சுட்டா போதும்.
நீங்க வாங்க வாங்க வாங்க.
அவங்க எதுக்கு போக வேண்டிய ஒரு வேலை நான் பார்க்கணும். தொடர்ந்து நம்பி சுத்தி மரியாதை போறாங்க மக்கள் எவ்வளோ போறாங்க கேட்கணும். வாடா வாடா கண்ணா வாடா. போகாது, போயிட்டாலும் வெளியில போகாது. நான் ஒருத்தர் சொல்ற வெளியே ஒருத்தர் வெளியே போகணுமா? நீயே முடிச்சுங்க அதே நான் போகாது.
சரிங்க.
ஒண்ணும்
இல்லையா? நான் தெரியல, அதான் கேட்டேன்.
இல்ல, நான்
பேப்பர்
வாயிலுக்கு
எப்படி பாருங்க, படிங்க பாருங்க.
எப்படிங்க? எனக்கா சொல்றேன், உங்க சொல்றீங்களா? படிச்சா இதே மாதிரி வீட்டுல பண்ணணும்.
எங்க இருந்து ஐயா வரீங்க?
ரெடில்ஸ்லேருந்து வரோம், செங்குன்றம்.
என்ன பிரச்சனைக்காக ஐயா வந்திருக்கீங்க?
இந்த கழுத்து ரெண்டு சோல்டர் வலி எனக்கு இருந்துச்சு ஒரு வருஷமா.
பக்கத்துல.
ஆ,
சத்தமா சொல்லுங்க, சவுண்டா.
எத்தனை வருஷமா இருக்கு?
எனக்கு ஒரு வருஷமா இருந்துச்சு சோல்டர்.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க சார்?
சும்மா அப்பப்போ ஒரு 1000 500 மாத்திரை சித்த வைத்தியம் பண்ணிட்டு இருப்பேன். இந்த மாதிரி ஐயா அது மாதிரி பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டு வந்து பார்த்தேன். மதியானம் நல்லா ஐயா இப்போ கொஞ்சம் பண்ண பார்த்து எனக்கு கொஞ்சம் வலி பரவாயில்ல. அன்னதானம் நல்லா சிறப்பாக பண்ணாங்க. எந்த குறையும் இல்லை, நல்லா பண்ணுறாங்க. நல்லா இருக்கு. உடம்பு வலியும் இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. வலி இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கு, வலி குறைஞ்சிருச்சு. மல்லி.
பரவாயில்ல ஐயா கிட்ட ஐயா காசு வாங்குறது வரைக்கும் அதான் நல்லா இருக்கு.
ஆ, பரவாயில்ல. இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லைக்கா. நல்லா சிறப்பாக இருந்தது, நல்லா.
திருப்தியா இருக்காங்க.
ஆ, திருப்தி.